நிறைய புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்து இருக்கிறாங்க. அங்கே நிறைய டேலண்ட்ஸ்லாம் நம்ம பார்க்க முடியுது. பட் இலங்கையிலேயே இருக்கக்கூடிய நிறைய பாடகர்கள் பாடகிகள் வந்து இருக்கிறாங்க. இந்த மாதிரி திறமை வாய்ந்த பாடகர்கள் பாடகிகள் இருக்கிறாங்க. அவங்கள கண்டறிந்து இப்படி ஒரு கண்டஸ்டண்ட்டை நம்மளுடைய ஷோவுக்கு கூட்டு வந்ததுக்காக முதல்ல அந்த டீமுக்கு என்னுடைய
ஹாய் காய்ஸ், நான் உங்கள் German thambi. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, மறுபடியும் ஒரு ஈழ தமிழ் பெண்ணை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். இந்த சூப்பர் சிங்கரில் இப்போ சமீபமாக நிறைய ஸ்ரீலங்கன் ஈழம் தமிழ் பீப்புள் அதில் கலந்துக்கிட்டு வெற்றிகரமாக அவங்களுடைய பாதையை போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் இன்னொரு குழந்தை, இன்னொரு சின்ன பெண் ஒன்று வந்திருக்காங்க. அவங்க பேர் பார்த்தீங்கன்னா பிரியங்கான்னு சொல்லி. ஸோ பிரியங்காவும் யாழ்ப்பாணத்தில் ஸ்ரீலங்காவில் கொல்லிக்குள்ளுன்னு சொல்லி ஒரு ஏரியா, அந்த கிராம ஏரியாவில இருந்து தான் அவங்க வராங்க. கஷ்டப்பட்ட குடும்பங்க, அம்மா அப்பா அந்த பேட்டியில் கொடுத்துருப்பாங்க. அவங்க ஒரு ஸ்கூல் மாதிரி ஒன்று கட்டி வச்சுருந்தாங்களா, அது அது வந்து அவங்களுடைய கையிலேருந்து போயிருச்சாம். ஸோ அதுலேருந்து நிறைய ப்ராப்ளம்ஸ், நிறைய அவமானங்கள் அவங்க சந்திட்டு வராங்களாம். சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய கஷ்டங்கள் அவங்க அம்மா அப்பா புலம்பி அழுதுகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு தீக்கிறதுக்கு தான் அவங்க குழந்தை வந்திருக்காங்கன்னு சூப்பர் சிங்கரில் கலந்துக்க போகிறாங்க.
என் ஊர்ல எல்லாமே வடிவா இருக்கும், என்ன மாதிரி. என் வீட்டுல நான், அப்புறம் ரெண்டு தங்கச்சி.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் கொக்குவில்ல வந்து ஒரு சர்வதேச பாடசாலை ஒன்று உருவாக்கினோம். பாடசாலையை கொஞ்சம் பெருப்பிக்கணும்னு ஆசைப்பட்டோம். அப்போ அதுக்கு ப பலதரப்பட்ட ஆட்கள்கிட்ட இருந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு.
வாங்கின கடன் வந்து ஸ்கூலுக்காக. ஆனா என்னைக்கு அந்த ஸ்கூல் எங்கட கையை விட்டு போற நிலைமை வந்துச்சோ அன்னைக்கு எங்கட குடும்ப சூழ்நிலையே மாறிச்சு.
மூணு நேரம் சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் பெரிய கஷ்டப்பட்டாங்க.
மூணுமே பொம்பளை பிள்ளைகள். எந்த அளவுக்கு வசதியா இருந்தோமோ அதை விட மோசமா நாங்க கஷ்டப்பட்டு நாங்க. அப்படின்னா பால்மா வாங்குறதுக்கு கூட காசு இருக்காது. ஸ்கூல் கையை விட்டு போனதோட எங்களுக்கு இருந்த அந்த நல்ல மரியாதையும் கௌரவமும் எங்களுக்கு போச்சு. ஆனா எங்க பிள்ளை அவ்வளோத்தையும் மாத்த போறா.
என்ன பிரியங்கா, எல்லாருமே வீட்டில் உட்காந்து Super Singer பார்ப்பாங்களா?
ஆமாம், எல்லாரும் பாப்பினம், எல்லாருக்கும் பிடிக்கும். எங்களோட ஃபேமிலி மொத்தமே சூப்பர் சிங்கர்ண்டா அவ்வளோ பிடிக்கும். ஒரு எபிசோட் கூட மிஸ் பண்ண மாட்டினோம்.
அண்ட் சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவங்களுடைய வாய்ஸ் உண்மையிலேயே வேற லெவலில் இருக்கு. ஆல்ரெடி பார்த்துருப்போம் இல்லை, இந்த அசானி kilmisha அவங்க ஆல்ரெடி ஸ்ரீலங்காலேருந்து வந்து பாடின பெண்கள். அதுக்கு நிகராக நம்ம பிரியங்காவுடைய
செல்லமல்லவோ தமிழீழம் எந்த இல்லமல்லவோ, இதயம் கோயில் அதில் நாம் வாழ சனம் தூங்கிருச்சு ஓத காத்தும் அடிச்சிருச்சு தூங்கலையே
யாழ்
எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, அழகா பாடுனீங்க.
அதுவும் ஏனோ புரியலையே.
பதினோரு வயசுங்க அவங்களுக்கு. ஒரு பேட்டியில் அவங்க சொல்லியிருக்காங்க, ஆக்சுவலி அவங்க ஆறு மொழியில் பாட்டு பாடுவாங்க. தெலுங்கா இருக்கட்டும், இங்கிலீஷாக இருக்கட்டும், ஹிந்தியாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும்னு அவங்க ஆறு மொழியில் பாட அந்த திறமை வச்சுருக்காங்கல்ல, அதுவும் பதினோரு வயசுல அது சாதாரண விஷயம் இல்லை.
என்னோட அப்பாவோட பேர் வந்து சிந்து மயூரன், எங்கள் அம்மாவோட பேர் வந்து காயத்ரி.
ம்
நான் வந்து பி ஃபோர்ட் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் ஆறாம் ஆண்டு படிக்கிறேன்.
ஆளெல்லாம் பாடம் வாங்கி வச்சிருக்க தரோவா? அப்படியா?
இல்லை, இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு இன்டர்வியூ செஞ்சதுனால கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி ஓகே ஆயிட்டு.
சொல்லி தந்தது வந்து அத்தை.
ம்
அத்தைக்கிட்ட நான் வந்து யூடியூப்பில் வந்து பார்ப்பேன்.
ம் ஓகே.
கர்நாடிக் வந்து அத்தை சொல்லி தராங்க. நார்மல் சினிமா சாங்ஸ்னால் அத்தை சொல்லி தராங்க.
ம்
சாரி சாரி கர்நாடிக் வந்து கொஞ்சம் குழப்பிட்டேன். கர்நாடிக் வந்து தான் அத்தை சொல்லி தராங்க.
ம்
நார்மல் சாங் வந்து யூடியூப்பில் பார்த்து பழகுவேன்.
ஓகே.
அத்தை அதில் நோட்ஸ் எனக்கு புரியலைன்னா அது சொல்லி தருவாங்க.
ம் பாடுவாரா அப்ப தாத்தா?
ஆமாம், தாத்தாவும் நல்லா பாடுவார், அத்தையும் பாடுவாங்க தான்.
ஆ
ஆமாம், அத்தையும் தாத்தாவும் எங்கள் ஃபேமிலியில் நல்லா பாடு.
அப்ப இப்ப பிரியங்காவே எப்படி என்ன வீட்டை ரெண்டு பேரும் எப்படி இருக்கணும்? தம்பியா தம்பியா தங்கச்சியா?
தங்கச்சி, ரெண்டு பேருமே தங்கச்சி.
ஆ என்ன மாதிரி ஆக்களை எப்படி, என்ன அளவு சின்ன ஆக்களா இல்ல?
சின்ன அக்கால் தான். எனக்கு ஒரு மொதல் தங்கச்சி வந்து என்னை விட கொஞ்சம் சின்ன பிள்ளை, இன்னொரு தங்கச்சி வந்து ரொம்ப சின்ன பிள்ளை.
ம் ஆ தெலுங்கு என்ன பாட்டு, என்ன அது மீனிங் எனக்கு சொல்லி போட்டு தான் பாடணும்.
தெலுங்கு
ஓகே
எனக்கே புரியலையே.
சரி சரி ஓகே ஓகே எனக்கு பாடுங்க என்ன. ம் ஓகே
இப்போ தெலுங்கு. హో కళ్ళతోటి నిత్యం నిన్నే కౌగిలించనా, కాలమంత నీకే నేను కావలుండనా. ఓ కళ్ళతోటి నిత్యం నిన్నే కౌగిలించనా, కాలమంత నీకే నేను కావలుండనా. నిన్న మున్న గుప్తేరని సంతోషనే పంచైనా ఎన్నాళ్ళైనా గుర్తుండే.
நல்லா
சாங் மியூசிக் இல்லாமல் நல்லா இருக்காது.
ஓகே ஓகே.
ரிவெஞ்ச் பாடுறேன்,
ஆ ம் என்ன பா எந்தத்துல பாட போறீங்க? எந்த பாட்டு? இங்கிலீஷ் அண்ட்
இங் இங்கிலீஷில் பாடுறேன்.
ம்
No, I stay right here. Watch me disappear. Sweat is running down your face like tears. Insanity is slowly creeping in. You'll see me smile when you close your eyes. Did I say you could already go? Don't you think there's something I should know? Ma hidalanga matavatina ura premaka petalena ruvanari manahari sukumali nambatama இதெல்லாம்
ஸோ சூப்பர் சிங்கரில் அவங்க என்ட்ரி கொடுக்குறாங்க. இப்போ தான் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய சேலஞ்சஸ், நிறைய போட்டிகள் நம்ம அவங்க கலந்துக்கணும் அதில் அண்ட் வெற்றி பெறணும். பட் அவங்களுடைய வாய்ஸ்லேயே தெரியுதுங்க அவங்க அட்லீஸ்ட் ஃபைனல்ஸுக்குள்ளே போவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. அதுவும் இருக்கிற ஜட்ஜுகளை பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்களுக்கு ஆதரவு. குறிப்பாக டி இமான் பார்த்தீங்கன்னா அவர் குறிப்பிட்ட சொல்கிற இந்த ஸ்ரீலங்கன் ஈழம் தமிழர்களில் நிறைய பேருக்கு டேலண்ட் இருக்குது, வெளியில் வர்றது தான் கஷ்டம். ஸோ அந்த Super Singer நிறுவனத்துக்கு அவங்க வாழ்த்து சொல்லியிருக்கிற மாதிரி அவங்கள தேடி போய் பிடிச்சி இந்த மாதிரி ஒரு டேலண்ட்டை இந்த ஷோவில் ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினைச்சது அது பெரிய விஷயம். ஸோ அந்த நிறுவனத்துக்கும் தேங்க்ஸ்னு சொல்லி டி இமான் அதை குறிப்பாக சொல்கிறார். அவங்க ஆக்சுவலாக நம்ம மனோஜ் சாரோட ஒரு பாட்டு கூட பாடியிருக்காங்க, செம்மையாக இருக்குது. அவங்க பாடுறது பக்காவாக இருக்குங்க. இந்தியாவிலே பிடிச்ச மாநிலம் ஸ்டேட்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தாங்க. அதாவது இந்த ஷோஸ் இருக்குல்ல, ஆரம்பத்தில் அது கொஞ்சம் வேறு மாதிரி இருந்திருக்கலாம். பட் இந்த டைமில் இப்போதைக்கு இந்த எங்கிருந்து வாரீங்க, இந்த மத வேறுபாடு இன வேறுபாடுன்னு எதுவுமே இல்லாமல் இந்த தமிழ்நாடு வந்து எல்லாருமே அரவணைக்கிறாங்கல்ல, அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. பிடிச்சதே அதுதான். அவங்க ஸ்ரீலங்கா ஈழம் தமிழ்லேருந்து வராங்க, அவங்கள ஒடுக்காமல் அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ஸும் எல்லாருமே அவங்கள அரவணைச்சு ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம்னு அந்த ஒரு குழு இருக்குல்ல, ஃபேமிலி பாண்டிங்னு சொல்லலாம். அது ரொம்பவே எனக்கு பிடிச்சிருக்குங்க. அண்ட் பாராட்டக்கூடிய விஷயம், அவங்களே சொல்கிறாங்க ஒரு ஃபேமிலி மாதிரி தான். குறிப்பாக இந்த தமிழ்நாடு ஸ்டேட்டில் அது நம்ம காணலாம், அடிக்கடி காணலாம். ஸோ பிடிச்சிருக்குங்க அது. இதனாலேயே நாம தமிழ்நாட்டுக்கு வரணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஸோ இனி வெயிட் பண்ணி தான் பார்க்கணுங்க. நிறைய போட்டி இப்போ வந்துக்கிட்டு இருக்கும், நிறைய ஷோஸ் வரப்போது, அவங்க தங்களை வெளிப்படுத்தணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம், அவங்க ப்ரெசென்ட் பண்ணியாச்சு. இவங்களும் பாடுறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க, பெரிய இடத்துக்கு போகிறதுக்குன்னு கனவுகளோடு அவங்க இருக்காங்க. ஸோ இனிமே அவங்க கையில் தான் இருக்குது எல்லாமே. அவங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா பாடி வெற்றி பெறணும்னு என்னுடைய ஆசை. ஆஸ் அ ஸ்ரீலங்கன் தமிழன் நம்ம எல்லாருமே அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம். அண்ட் யா, I think அவ்வளோதான்.